பூட்டு ரிப்பேர் பண்ற ஒருத்தர் இருந்தாரு. அவர் எவ்வளவு கஷ்டமான பூட்டா இருந்தாலும் சட்டுன்னு திறந்துருவாரு. அவரை கூப்பிட்டு ஒரு போட்டி வச்சாங்க. உங்களை ஒரு ரூம்ல அடைச்சு பூட்டிடுவோம், ரெண்டு நிமிஷத்துல திறந்துகிட்டு வெளியே வந்தா பரிசு, இல்லைன்னா ஜெயில் தான் அப்படின்னு சொன்னாங்க. அவரும் சரின்னு ஒத்துக்கிட்டு உள்ள போனாரு. டைம் ஸ்டார்ட் ஆச்சு. அவர் பூட்டை திறக்க ட்ரை பண்ணாரு. ரெண்டு நிமிஷம் முடிஞ்சு போச்சு. அவரால திறக்கவே முடியல. கடைசியில போட்டி வச்சவங்க கதவை சும்மா தள்ளினாங்க, அது திறந்துக்குச்சு. ஏன்னா அவங்க அந்த கதவை பூட்டவே இல்ல, சும்மா சாத்தி தான் வச்சிருந்தாங்க. இவர் மனசுக்குள்ள கதவு பூட்டி இருக்கு அப்படின்னு ஆழமா நம்புனதுனால பூட்டாத கதவு கூட அவரால திறக்கவே முடியாம போயிடுச்சு. இது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலயும் பல இடங்கள்ல நாமளே கற்பனை பண்ணி ஒரு தடைய போட்டுக்கிறோம். டீச்சருக்கு என்ன பிடிக்காது, அதான் மார்க் போடல, சொந்தக்காரங்க என்ன மதிக்கல அப்படின்னு நாமளே ஒரு முடிவுக்கு வரோம். இத ஆங்கிலத்துல அசம்ஷன் அப்படின்னு சொல்வாங்க. நடக்காத ஒன்ன நடந்ததா நினைச்சுக்கிட்டு நமக்கு நாமே ஜெயில் கட்டிக்கிறோம். அதே மாதிரி பெரியவங்க சின்ன வயசுல நம்மள பயமுறுத்தி வச்ச சில விஷயங்களும் நமக்கு தடையா இருக்கு. தேவையில்லாத பயத்தை தூக்கி போடணும். தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். எதுக்கும் பயப்படாம நாமளே உருவாக்கின கற்பனை தடைகளை உடைச்சிட்டு வெளியே வந்தாதான் ஜெயிக்க முடியும்.